அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை அல்லாஹுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டு அதனை பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை தூய்மையுடன் பின்பற்றி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. மனிதர்களையும் ஜின்களையும் படைக்கப்பட்ட நோக்கம் படைத்த அல்லாஹுடைய வழிகாட்டலை தூய்மையோடு மரணம் வரும் வரைக்கும் பின்பற்றி அந்த மனிதர்கள் எந்த சுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்களோ அதே சுவனத்தில் படைத்தவனுடைய திருப்தியை பெற்று நுழைய வேண்டும் என்பதே ஆகும். அல்லாஹுடைய செய்திகளை மனிதர்களுக்கு எத்தி வைப்பதற்காக மனிதர்களிலிருந்து ஒவ்வொரு சமூகத்திற்கும் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தார். இது பற்றி நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறும்போது சொன்ன ஒரு செய்தி சஹீஹுல் புகாரியிலே முன்னூத்தி முப்பத்தி ஐந்தாவது இலக்கத்தில் காணப்படுகின்றது. ஒவ்வொரு சமூகத்திற்கும் அந்த சமூகத்திற்கே உரிய ஒரு நபி அனுப்பப்படுவது அல்லாஹுடைய வழிமுறையாக இருந்து வந்தது. வபுஇஸ்து இலன்னாசி ஆம்மா, நான் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் பொதுவான ஒரு ஒரு நபியாக அனுப்பப்பட்டேன் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார். விசேடமான ஐந்து அம்சங்கள் நான் கொடுக்கப்பட்டேன் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸின் ஒரு பகுதியே உங்களுக்கு இப்போது சொல்லப்பட்டது. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உம்மத் யார் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். ஏனென்றால் நபியுடைய உம்மத்தை பொறுத்தவரையில் இரண்டு கருத்து கொண்டதாக இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது. எனவே நபியுடைய உம்மத் என்று சொல்லுகின்ற போது பொதுமக்கள் ஒருபுறம் இருக்க உலமாக்கள் கூட இதனை பிழையாக பயன்படுத்துவதை நாம் காணுகின்றோம். இதன் அடிப்படையிலே இஸ்லாம் பற்றிய தெளிவு இந்த விடயத்தில் அவர்கள் தவறிழைப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நபியுடைய உம்மத்தினர் யார் என்ற விடயத்தை தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். அது பற்றி சில கேள்விகளும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவது ஹதீஸை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். அதாவது முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்வந்த ஒவ்வொரு நபிமாரும் அவர்களுடைய சமூகத்திற்கு மட்டும் என குறிப்பாக்கப்பட்டு நபிமார்களாக அனுப்பப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மனித இனத்திலேயே முதன்மை அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹிரா குகையிலே எந்த நிமிடம் அவர்களுக்கு வஹி இறக்கப்பட்டதோ அந்த நிமிடம் முதல் மறுமை நாள் வரைக்கும் தோன்றக்கூடிய ஒவ்வொரு மனிதன், ஒவ்வொரு ஜின், அவர்கள் எந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மதங்களை எந்த சமூகத்தை உடையவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் அனைவருமே முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொண்டு வந்த வஹியை பின்பற்றி அதன் மூலம் அல்லாஹுடைய திருப்தியை மட்டும் எதிர்பார்த்தவர்களாக மரணித்தால் மட்டுமே சுவனம் செல்ல முடியும். அவர்கள் அல்லாத எவரும் சுவனம் செல்ல முடியாது என்பது இஸ்லாத்தின் அடிப்படையாகும். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த அல்லது அவர்களுக்கு வஹி கொடுக்கப்பட்ட அந்த காலத்தில் அதற்கு முன்னரே நபியாக அனுப்பப்பட்டு அவர்களுடைய சமூகமாக அவர்களை பின்பற்றிக் கொண்டிருந்த யூதர்கள், கிறிஸ்தவர்கள், மக்கா முஷ்ரிக்கீன்கள் என்று பல்வேறு சமூகங்கள் காணப்பட்டன. இவர்கள் அனைவருமே முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்போது வஹி கொடுக்கப்பட்டதோ, அவர்கள் எப்போது நபியாக தேர்வு செய்யப்பட்டார்களோ அதன் பிறகு அந்த நபியை ஏற்றுக்கொள்வது இவர்களிலே ஒவ்வொருவருக்கும் கடமையாகும். அந்த வஹி கொடுக்கப்பட்ட நேரத்திலிருந்து மறுமை நாள் வரைக்கும் தோன்றக்கூடிய ஒவ்வொரு மனிதன், ஒவ்வொரு ஜின்கள், இவர்கள் அனைவரும் நபியுடைய உம்மத் என்று ஒரு விதத்திலே சொல்லப்படும். அதே நேரத்தில் அதிகமான ஹதீஸ்களிலே நாம் காணக்கூடிய ஒரு உண்மை என்னவென்றால், அல்லாஹ்வை மாத்திரம் இலாஹாக ஏற்று முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுடைய இறுதி தூதராக ஏற்று அந்த நபி அவர்கள் வஹி மூலம் கொண்டு வந்த அத்தனையும் விசுவாசித்து நபியுடைய உம்மத்திலே இணைந்து விட்ட ஒருவர், நபியுடைய ஜமாஅத்திலே இணைந்து விட்ட ஒருவர், இத்தகைய முஸ்லிம்களை மட்டும் குறிக்கக்கூடியதாக இது என்னுடைய உம்மத் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிக அதிகமாக பயன்படுத்துவதை நாம் காணுகின்றோம். ஆகவே நபியுடைய உம்மத் என்று சொல்லும் போது இரண்டு வகையான கருத்துக்களிலே அது குர்ஆனிலே ஹதீஸிலே பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த இரண்டு கருத்தும் உடையதாக இந்த ஒரே சொல் உம்மத்தி, என்னுடைய உம்மத் என்ற இந்த வார்த்தை ஒரே ஹதீஸிலே பயன்படுத்த பயன்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸை மாத்திரம் இங்கு முன்வைத்து இந்த விடயத்தை தெளிவுபடுத்துகின்றோம். சஹீஹுல் புகாரியிலே மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஓராவது இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், லா யஸாலு மின் உம்மதி, எனது உம்மத்தினின்றும் தொடராக உம்மத்துன் காயிமத்துன் பி அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய தீனை நிலைநாட்டக்கூடிய ஒரு சமூகம் காணப்படும். இந்த ஹதீஸிலே இரண்டு பகுதிகள். ஒன்று, லா யஸாலு மின் உம்மத்தி, எனது உம்மத்தினின்றும் இருப்பார்கள், உம்மத்துன் காயிமத்துன் பி அம்ரில்லா, அல்லாஹுடைய தீனை நிலைநாட்டக்கூடிய ஒரு உம்மத், ஒரு சமூகம் இருப்பார்கள் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வஹி கொடுக்கப்பட்டது முதல் மறுமை நாள் வரைக்கும் தோன்றக்கூடிய மனிதர்கள், ஜின்கள், இவர்கள் நபியுடைய உம்மத், நபியை ஏற்று பின்பற்ற கடமைப்பட்டவர்கள் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். அந்த ஒட்டுமொத்த சமூகத்தில், அந்த ஒட்டுமொத்த உம்மத்திலே உம்மத்துன் காயிமத்துன் பி அம்ரில்லா, அல்லாஹுடைய தீனை நிலைநாட்டக்கூடிய ஒரு உம்மத் இருக்கும் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த ஹதீஸ் நபியுடைய உம்மத் என்பது இரு வகையாக காணப்படுகின்றது என்பதை சாதாரண ஒரு மனிதன் கூட புரிந்து கொள்ளும் விதத்திலே அமைந்திருக்கின்றது. ஒன்று, நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய உம்மத்தினின்றும் ஒரு உம்மத் அல்லாஹுடைய தீனை நிலைநாட்டக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உம்மத்து தான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நிறைய ஹதீஸ்களிலே சொல்லுகின்ற உம்மத்தி, எனது உம்மத் என்று குறிப்பிடுகின்றார்கள். இதனை தெளிவு பெறும் பொருட்டு இதே சஹீஹுல் புகாரியிலே ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பதாவது இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. வஹி வழங்கப்பட்டதன் பிறகு மறுமை நாள் வரைக்கும் தோன்றக்கூடிய அத்தனை பேர்களும் தன்னுடைய உம்மத்தில் உள்வாங்கப்படுவார்கள் என்றாலும் கூட நபி அவர்களை ஏற்றுக்கொண்டு நபி அவர்கள் கொண்டு வந்ததை பின்பற்றக்கூடிய உம்மத்தினர் இவர்கள்தான் முஸ்லிம் உம்மத்தினர் என்று சொல்லப்படும். இதனைத்தான் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சஹீஹுல் புகாரிலே பதிவாக இருக்கக்கூடிய ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பதாவது இலக்கத்தில் பதிவாக இருக்கின்ற ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள், குல்லு உம்மத்தி யத்ஹுலூனல் ஜன்னா, எனது உம்மத்தினின்றும் ஒவ்வொருவரும் சுவனம் நுழைவார்கள், இல்லா மன் அபா என்று சொன்னார்கள். மறுக்கின்றவனை தவிர எனது உம்மத்தினின்றும் ஒவ்வொருவரும் சுவனம் செல்வார்கள் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இந்த இடத்தில் நபி அவர்களுடைய உம்மத் என்பது யாரெல்லாம் நபியை ஏற்று பின்பற்றுகின்றார்களோ அவர்களைத்தான் நபி அவர்கள் சுவனம் செல்லக்கூடிய உம்மத்தினர் என்பதை தெளிவுபடுத்துகின்றார்கள். எனது உம்மத்தினர் அனைவரும் சுவனம் செல்வார்கள் என்று சொல்லிவிட்டு மறுக்கின்றவனை தவிர என்று சொன்னபோது சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு கேள்வி கேட்டார்கள். ஏனென்றால் கலிமா சொல்லக்கூடிய சமூகம் இவர்கள் நபியை பின்பற்றுவதை மறுக்க முடியாது. இவர்கள் நபியை ஏற்றுக்கொண்டதாக சொல்லுகின்றார்கள். நபியுடைய காலத்திலே நபியை ஏற்றுக்கொண்டதாக சொன்ன எவருமே நபியை மீறி நபிக்கு கட்டுப்படாமல் தாம் நினைத்தவாறு உலக காரியங்களிலும் மார்க்க விடயங்களிலும் நடக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதர் கூட இருக்கவில்லை. இன்று நபியை பின்பற்றுவதாக சொல்லி நபியுடைய உம்மத்திலே இருப்பதாக சொல்லி நபியுடைய ஒட்டுமொத்த ஹதீஸ்களையே நிராகரிக்கின்றவர்கள் கூட நாங்கள் நபியுடைய உம்மத், நாங்கள் முஸ்லிம்கள், நாங்கள் சுவனம் செல்வோம் என்று கூறுகின்ற கூட்டம் கூட்டமாக இருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் நபியுடைய காலத்தில் இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவர்கள் தீனுடைய விடயத்திலும் உலக விடயத்திலும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு தலைவராக நபியாக முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். எனவேதான் எனது உம்மத்தினின்றும் மறுக்கின்றவர்களை தவிர ஏனைய அனைவரும் சுவனம் செல்வார்கள் என்று சொன்னபோது யார்தான் அப்படி மறுப்பார்கள் என்று நபித்தோழர்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள். நபியை மறுப்பது என்பதற்குரிய விளக்கத்தை நபி அவர்களே சொல்லுகின்றார்கள். மன் அத்தானி தஹலல் ஜன்னா, யார் எனக்கு வழிபடுகின்றாரோ என்னை பின்பற்றுகின்றாரோ அவர் சுவனம் நுழைவார். வமன் அசானி ஃபகத் அபா, யார் எனக்கு மாறு செய்கின்றாரோ அவர் மறுத்து விட்டார், நிராகரித்து விட்டார் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் விளக்கம் சொல்லுகின்றார். முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வஹி இறங்கப்பட்டது முதல் மறுமை நாள் வரைக்கும் தோன்றக்கூடிய மனிதர்கள், ஜின்கள், இவர்கள் அனைவரும் நபியை பின்பற்ற கடமைப்பட்ட உம்மத்தினர். உம்மத்து தஅவா என்று சொல்வார்கள். முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அழைப்பை ஏற்று அதனை பின்பற்றுவதற்கு இவர்கள் அனைவருமே கடமைப்பட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு சமூகத்திற்கும் இதற்கு முன்னர் நபிமார்கள் அனுப்பப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எல்லா சமூகங்களுக்கும் என்னென்ன மதங்களை பின்பற்றுகின்றார்களோ அவற்றை பின்பற்றக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நபியாக நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வகையில் ஒட்டுமொத்த மனிதர்களும் ஒட்டுமொத்த ஜின்களும் நபியுடைய உம்மத்தாக இருக்கின்றார்கள். நபியுடைய இந்த உம்மத்தினர் அனைவரும் சுவனம் செல்வார்களா? நிச்சயமாக சுவனம் செல்ல மாட்டார்கள். எனவேதான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் விவரிக்கின்றார்கள், மறுக்கின்றவனை தவிர மற்ற அனைவரும் சுவனம் செல்வார்கள் என்று சொன்னார்கள். இதற்கு மேலதிக விளக்கம் நபித்தோழர்கள் கேட்டபோது, என்னை பின்பற்றுகின்றவர்கள் சுவனம் செல்லுவார்கள், யார் எனக்கு மாறு செய்கின்றாரோ அவர் மறுத்தவராவார் என்று வரை விளக்கணம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதனை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அல் குர்ஆனின் நான்காவது அத்தியாயத்தின் பதினாலாவது வசனத்தை எடுத்து படித்து பாருங்கள்.
உங்களுக்கு தெரிந்த மொழியிலே இதன் கருத்தை எடுத்து படித்து பார்த்தால் இந்த விடயம் உங்களுக்கு இன்னும் தெளிவாகிவிடும். கண்ணியமிக்க அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகின்றான், வமன் யுதிஇல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் யார் வழிபடுகின்றாரோ, யுத்ஹில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழால் ஆறுகள் ஓடக்கூடிய சுவனங்களிலே அவரை அல்லாஹ் நுழைவிப்பான். ஹாலிதீன ஃபீஹா, அவர்கள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். வஸாலிகல் ஃபௌசுல் அதீம், அதுதான் மகத்தான மிகப்பெரிய வெற்றி. வமன் யஅஸில்லாஹ வரசூலஹு, மேலும் யார் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் மாறு செய்கின்றாரோ, வயதஅத்த ஹுதூதஹு, அல்லாஹ்வுடைய வரம்புகளை தாண்டி அதற்கு அப்பால் செல்லுகின்றாரோ, யுதுஹில்ஹு நாரன், அவரை நரகிலே அல்லாஹ் நுழைவிப்பான். ஹாலிதன் ஃபீஹா, அதிலே அவன் நிலையாக இருப்பான். வலஹு அஸாபும் முஹீன், இழிவு தரக்கூடிய தண்டனை அவனுக்கு அங்கே காத்திருக்கின்றது என்று கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுகின்றான். இறுதி நபியின் உம்மத்தினர் யார் என்ற இந்த விடயத்தை பொறுத்தவரையில் யாரெல்லாம் அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்பட்டு வழிபட்டு நடக்கின்றாரோ அவர்கள் சுவனம் செல்லுவார்கள். நபிக்கு மாறு செய்யக்கூடியவர்கள், நபியை மறுத்து விட்டவர்கள், சத்தியத்தை மறுத்து விட்டவர்கள், இதிலே போதிய அளவிற்கு தெளிவு இல்லை என்று நினைக்கின்றவர்கள் அல் குர்ஆனின் நான்காவது அத்தியாயத்தின் பதினாலாவது வசனமாகிய மேலே நாம் சொன்ன வசனத்தை நீங்கள் இன்னும் அதனை உறுதிப்படுத்தக்கூடியதாக அதற்குரிய ஆதாரமாக நீங்கள் அதனை பார்க்கலாம். அல்லாஹுடைய வரம்புகள் இருக்கின்றன. அல்லாஹுக்கும் தூதருக்கும் வழிபட்டு நடக்கக்கூடியவர்கள் நிலையான சுவனத்தில் என்றென்றும் இருக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள். அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தவர்கள் ஆவார்கள். அதே நேரத்தில் அல்லாஹுக்கும் தூதருக்கும் மாறு செய்யக்கூடியவர்கள், அல்லாஹுடைய வரம்புகளை தாண்டி செல்லக்கூடியவர்கள், அவர்கள் நரகிலே நிலையாக இருப்பார்கள். அவர்களுக்கு இழிவு தரக்கூடிய தண்டனை இருக்கின்றது. எனவே நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மத்தினர் என்பது நபி அவர்களுக்கு வஹி வழங்கப்பட்டது முதல் மறுமை நாள் வரைக்கும் தோன்றக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஜின்னும் நபியை ஏற்று பின்பற்ற கடமைப்பட்ட உம்மத்தினர்கள்.
அந்த உம்மத்தினர் அனைவரும் சுவர்க்கம் செல்வார்களா என்று கேட்டால் நிச்சயமாக செல்ல செல்ல மாட்டார்கள். அவர்களிலே நிராகரித்து விட்டவர்கள், மறுத்து விட்டவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் சுவனம் செல்ல மாட்டார்கள். மறுத்து விட்டவர்கள் யார் என்றால் அல்லாஹ்வின் தூதரை முன்மாதிரியாக கொண்டு அந்த தூதரை பின்பற்றி வாழாத அனைவரும் மறுத்து விட்டவர்களாகவே அல்லாஹ்விடம் கணிக்கப்படுவார்கள். எனவே நபியுடைய உம்மத்தினின்றும் இவ்வாறு மறுக்கக்கூடிய எவருமே சுவனம் செல்ல மாட்டார்கள். அல்லாஹுக்கும் தூதருக்கும் வழிபடக்கூடியவர்கள் தான் சுவனத்திலே நுழைந்து என்றென்றும் அவர்கள் அதிலே நிலையாக இருப்பார்கள். நபியுடைய உம்மத்தினர் யார் என்ற விடயத்தில் தெளிவு இல்லாத நிலையிலே நபியுடைய உம்மத் என்று சொல்லும் போது சுவனம் செல்லக்கூடிய முஸ்லிம்களை குறிக்கக்கூடியதாக ஒரு கருத்தும், அதே நேரத்தில் நபி அவர்களை பின்பற்ற கடமைப்பட்ட அத்தனை மனிதர்களையும் ஜின்களையும் நபியுடைய உம்மத் என்று சொல்லப்படும் என்ற இரண்டு வகையான கருத்தையும் புரிந்து கொள்ளாதவர்களுக்கு சில கேள்விகள் எழுகின்றன. சுவனம் செல்லக்கூடிய கூட்டத்தினரை நபியுடைய உம்மா, நபியுடைய சமூகம் என்று சொல்லப்படும். இப்படி சொல்லுகின்ற போது நபியை ஏற்று பின்பற்றாத ஏனைய மனிதர்கள் யாருடைய உம்மத்தினர் என்ற கேள்வி ஒரு சிலருக்கு எழுகின்றது. இந்த கேள்வியை பொறுத்தவரையில் நபியுடைய உம்மத்தினர் என்றால் இரண்டு கருத்துக்களை கொண்டதாக குர்ஆன் ஹதீஸிலே நாம் பார்க்கலாம் என்றும், அதிலே ஒரு கருத்து முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி வழங்கப்பட்டது முதல் மறுமை நாள் வரைக்கும் தோன்றக்கூடிய அனைவரும் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஏற்று பின்பற்ற கடமைப்பட்ட நபி, அந்த வகையிலே அவர்களுடைய உம்மத்தினர் என்ற ஒரு கருத்து காணப்படுகின்றது என்பதை தெளிவுபடுத்திவிட்டோம். எனவே உலகத்திலுள்ள மறுமை நாள் வரைக்கும் தோன்றக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மத்தினர். அதே நேரம் இவர்கள் அந்த நபியை ஏற்று பின்பற்றுகின்ற முஸ்லிம்களை குறிக்கக்கூடியதாக உம்மத் என்று சொல்லப்படும் போது அதிலே உள்வாங்கப்படுவார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அவர்கள் மறுத்து விட்டவர்கள் என்ற கூட்டத்திலே அடங்குவார்கள். மறுத்துவிட்டவர்கள் யார் என்பதற்குரிய விளக்கம் நபி அவர்களே சொல்லிவிட்டார்கள் என்பதை நாம் முன்பு கூறியிருக்கின்றோம். ஆகவே நபியை பின்பற்றாதவர்கள் யாராக இருந்தாலும் நபி அவர்கள் எப்படி ஒரே தலைமைத்துவத்தின் கீழ் ஒரே கூட்டமைப்பாக வஹியை மட்டும் பின்பற்றி ஒரு சமூகமாக வாழ்ந்தார்களோ, இதே போன்று மறுமை நாள் வரைக்கும் ஒரே தலைமைத்துவத்தின் கீழ் வஹியை பின்பற்றி வஹியை கொண்டு வழிநடாத்துகின்ற அந்த தலைமைத்துவத்திலே ஒன்றிணைந்து இருக்கக்கூடியவர்கள் நபியுடைய சுவனம் செல்லக்கூடிய உம்மத்தாக அவர்கள் இருப்பார்கள். தூய்மையோடு அதிலிருந்து மரணிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சுவனம் செல்லுவார்கள். இது நபி அவர்களை ஏற்றுக்கொண்ட உம்மத்தினர். அதே போன்று நபி அவர்களை ஏற்று பின்பற்றாமல் இதற்கு அப்பால் இருக்கக்கூடியவர்கள் யார் என்ற ஒரு கேள்வியும் பொதுவாக ஒரு சிலருக்கு ஏற்படுகின்றது. இதனைத்தான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள். ஒட்டுமொத்த என்னுடைய இந்த உம்மத் சமூகம், என்னை ஏற்று பின்பற்ற பின்பற்ற கடமைப்பட்ட இந்த சமூகத்தில் முன்னர் வேதம் கொடுக்கப்பட்ட இரண்டு சமூகங்கள் இருப்பதை நாம் அறிகின்றோம். அவர்கள்தான் ஒரு ஒரு சாரார் யூதர்கள், மறுசாரார் கிறிஸ்தவர்கள். அதே போன்று மக்காவிலே வாழ்ந்த முஷ்ரிக்கீன்களும் நாங்கள் நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பின்பற்றுகின்ற சமூகம் என்று சொல்லி மற்றொரு சமூகமாக இருந்தார்கள். இவர்களுக்கு அப்பால் நபியை ஏற்றுக்கொண்ட சமூகம் நபியுடைய காலத்திலே நபி தோழர்கள் மட்டும்தான் என்பது எம்மில் சிறு பிள்ளைகளுக்கு கூட தெரிந்த விடயம். இவ்வாறு நபி அவர்களை ஏற்றுக்கொண்ட இந்த சமூகம் எதிர்காலத்திலே எழுபத்தி மூன்றாக பிரியும் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நபி அவர்களை ஏற்றுக்கொண்ட சமூகத்தினுள் மீண்டும் பல பிரிவுகள் தோன்றும், பல இயக்கங்கள், பல மதுஹபுகள், பல தரீக்காக்கள் இருப்பதை நாம் காணுகின்றோம். இவர்கள் அனைவருக்கும் மத்தியிலே யார், அதாவது என்னுடைய உம்மத் அனைவரும் சுவனம் செல்வார்கள் மறுக்கின்றவனை தவிர என்று நபி அவர்களுடைய உம்மத்திற்கு மத்தியிலே நபி அவர்கள் சொன்னபோது யார்தான் மறுப்பார்கள் என்று ஆச்சரியப்பட்டு நபி தோழர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு நபி அவர்கள் விளக்கம் கொடுக்கின்றார்கள். யார் என்னை பின்பற்றுகின்றானோ அவன் சுவனம் நுழைவான், யார் எனக்கு மாறு செய்கின்றானோ அவர்கள் மறுத்துவிட்டவர்கள் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். பல பிரிவுகள் காணப்படக்கூடிய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படியான ஒரு காலத்தில் நாம் வாழ நேரிட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கப்பட்ட போது தல்சமு ஜமாஅத்தல் முஸ்லிமீன் வ இமாமஹும், ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடனும் அதன் இமாமுடனும் நீ சேர்ந்து கொள்வாயாக என்று நபி அவர்கள் சொன்னார்கள். மீண்டும் கேள்வி கேட்ட நபித்தோழர், அவர்களுக்கு என ஒரு ஜமாஅத்தும் ஒரு இமாமும் இல்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, அனைத்து பிரிவுகளை விட்டும் ஒதுங்கி விடும்படி. இவ்வாறு ஒதுங்கியிருக்கின்ற போது எவருமே தன்னோடு அந்த கொள்கையை ஏற்ற நிலையிலே இல்லாவிட்டால் மரணம் வரும் வரைக்கும் ஒரு மரத்தின் வேரை கடித்து பிடித்துக் கொண்டிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டாலும் அந்த பிரிவுகளோடு இணைய வேண்டாம் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த விடயம் கூட சுவனம் செல்லக்கூடிய நபியுடைய உம்மத் நபியை முற்றிலும் பின்பற்றக்கூடியதாக, நபியுடைய ஜமாஅத்துல் முஸ்லிமீன் எப்படி நபியுடைய காலத்தில் இருந்ததோ அதே போன்ற ஒரு ஜமாஅத்துல் முஸ்லிமீனில் தான் இருக்க வேண்டும் என்றும், அப்படியான ஒரு ஜமாஅத்துல் முஸ்லிமீன் இல்லாத போது ஏனைய அனைத்து இயக்கங்கள், மதுஹபுகள், தரீகாக்கள் இப்படிப்பட்ட அனைத்து பிரிவுகளையும் விட்டு ஒதுங்கி விடும்படியும் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நபியின் உம்மத் என்று சொல்வது ஒட்டுமொத்தமாக நபியை ஏற்றுக்கொள்ள கடமைப்பட்ட அனைத்து மனிதர்களையும் ஜின்களையும் சேர்த்து நபி நபியுடைய உம்மத் என்று சொல்லப்படும். ஆனால் இவர்கள் அனைவரும் ஒருபோதும் சுவனம் செல்ல மாட்டார்கள். அதே நேரம் நபியை ஏற்று நபியை பின்பற்றுகின்ற முஸ்லிம்கள் குறைந்தபட்சம் ஒரு முஸ்லிமாக அங்கீகரிக்கப்படுவதற்கு அல்லாஹ்விடம் என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சுன்னா சொல்லுகின்றதோ அந்த தகுதியுடைய முஸ்லிம்கள் இவர்களையும் நபியுடைய உம்மத் என்று சொல்லப்படும். அவர்கள் நிச்சயமாக நபியை பின்பற்றி குறைந்தபட்ச முஸ்லிமுக்குரிய தகமை கொண்டவர்களாக அவர்கள் வாழுவார்கள். குறிப்பாக நபி அவர்கள் சுவனம் செல்லக்கூடியது ஒரு ஜமாஅத் கூட்டமைப்பு என்று சொல்லிவிட்டார்கள். அந்த கூட்டமைப்பு கூட முஸ்லிம்களுக்குரிய கூட்டமைப்பாக ஜமாஅத்துல் முஸ்லிமீனாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தினார்கள். அந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீன் இல்லை என்றால் நபியின் பெயரால், நபியுடைய உம்மத்தின் பெயரால், இஸ்லாத்தின் பெயரால் எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் அவற்றை விட்டும் ஒதுங்கி விடும்படி நபி அவர்கள் கூறியதிலிருந்து நபியை போன்று ஒரே தலைமைத்துவமும் அந்த தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படுகின்ற கூட்டமைப்பு என்பதுதான் சுவனம் செல்லும் என்பது மிக தெளிவான ஒரு விடயமாகும். தூய்மையான தெளிவான இஸ்லாத்தை புரிந்து கொண்டு அல்லாஹுடைய திருப்திக்காக முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக.